Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரியாணி இலை சமையலை தவிர வேறு எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், என்னென்ன நோய்களை தீர்க்கும் அப்படிங்கிறதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி இலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரிஞ்சி இலைகள் தான் எத்தனை எத்தனை மருத்துவ குணங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீரிழிவு நோய் முதல் சுவாச பிரச்சனை வர மொத்தத்தையும் தீர்க்குது இந்த இலைகள். வெறும் வாசனைக்கு மட்டுமே இந்த இலைகளை ப பயன்படுத்தி வரோமே தவிர முழு பலன்களை பலரும் அறியறதில்லை. தமலாப்பத்திரி, லவங்கப்பத்திரி, பிரியாணி இலை, பட்டை இலை, மலபார் இலை, பிரிஞ்சி இலை அப்படின்னு இதுக்கு நிறைய பேர் இருக்குது. இந்த பிரிஞ்சி இலைகளில் பொட்டாசியம், தாமிரம், மெக்னீசியம், துத்தநாகம், கால்சியம், இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்துமே ஆரோக்கிய நலனுக்கு அடிப்படையாக இருக்கிறது. அஜீரணத்தை போக்கி ஜீரண சக்தியை பெருக்கும் ஆற்றல் இந்த இலைகளுக்கு இருக்குது. இறைச்சி போன்ற அசைவ பொருட்கள் செரிமானம் ஆவறதற்கு தாமதம் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இலைகளை தாளிப்பில் பயன்படுத்துகிறாங்க. இதனால் செரிமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். மணமிக்க இந்த இலைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இதனால் கிருமிகளை நம்மளை அண்ட விடாமல் தடுக்கும். கிருமி மட்டுமில்லாமல் பாம்புக்கடி விஷயத்திலிருந்தும் இந்த இலைகள் நம்மளை காக்கக்கூடியது. தலையில் பொடுகு, அரிப்பு இருந்தாலும் இந்த சுடுநீரில் சிறிது எலும்பிச்சப்பழம், பிரியாணி இலை சேர்த்து கொதிக்க வச்சு தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தாலே பலன் கிடைக்கும். தலைமுடி உதிர்வுக்கும் இந்த இலை வந்து உதவுது. இந்த இலையை கொதிக்க வச்சு தலையை அலசி வந்தால் முடி உதிர்வு கட்டுப்படும். உடம்புல எரிச்சல் ஏற்பட்டாலும் அரிப்பு ஏற்பட்டாலும் இந்த பிரியாணி இலையை நீரில் கொதிக்க வச்சு கழுவி வந்தால் எல்லாம் சரியாயிரும். சிறுநீரக செயல்பாடு, சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீரக கற்களை போக்க பிரியாணி இலை பெரிதும் உதவியாக இருக்கும். அதற்கு பிரியாணி இலையை நீரில் போட்டு காய்ச்சி அதை தினமும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வரணும். இந்த இலையின் நறுமணமானது டென்ஷன், பதற்றத்தை போக்கி மனதுக்கு அமைதி தரக்கூடியது. நேர்மறையான சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடியது. உடல் எடையை குறைக்க நினைப்பவருங்க நார்ச்சத்து நிறைந்த இந்த இலையில டீ போட்டு குடிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு கைப்பிடி இலைகளை சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் சேர்ந்து குடித்தாலே போதும். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக இந்த இலைகளை தண்ணீரில் போட்டு வச்சு அதை குடிச்சிட்டு வந்தாலே போதும். கொழுப்பை கரைச்சி கழிவுகள் வெளியேறி மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வந்து மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைச்சி நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுலையும் இந்த இலைக்கு பெரும் பங்கு இருக்குது. முக்கியமாக டைப் டூ நீரிழிவுக்கு இந்த இலைகள் நல்லது. இதயத்தின் செயல்பாடும் சீராக இருக்கும். வீட்டுக்குள்ளே மளிகை, உணவுப் பொருட்கள் போன்ற இடங்களில் சிறு சிறு பூச்சிகள் வந்தாலும் கூட ரெண்டு இலைகளை மளிகை டப்பாக்குள்ளே போட்டுட்டா போதும், எந்தவித பூச்சியும் அண்டாது.
இந்த பிரியாணி இலைகளை எரித்து அதிலிருந்து வரும் புகையை சுவாசித்தா சுவாச மண்டலமே சீர்படும். சுவாச உறுப்புகள் சிறப்பாக செயல்படும். சளி, இருமல், தும்மல், நீர்பிடிப்பு, தலைபாரம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். அதனால் குளிர்காலம் பனிக்காலங்களில் இந்த புகையை நுகர்வது பெரும் பலனை தரும். மன அழுத்தத்தை குறைக்கவும் இது பயன்படுது. இந்த இலைகளில் உள்ள லினனோல் அப்படிங்கிற ரசாயனம் மன அழுத்தத்தின் அறிகுறிகளை எதிர்க்க உதவுது. அடுத்ததான் வீக்கத்தையும் குறைக்குது. வீக்கத்தை குறைப்பது இந்த இலைகளோட முக்கிய பயன்களில் ஒன்று கூட சொல்லலாம். மூட்டுவாதம் ஏற்படும் சாத்தியத்தை இது குறைக்குது. அடுத்ததான் வலி நிவாரணத்துக்கும் இது பயன்படுது. பிரியாணி இலையில இருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெயை உடலில் ஏற்படும் பல மூட்டு வலிகளை குறைக்கும். அதிலும் தலைவலிக்கும் போது அந்த எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்தால் ஒரு நிமிஷத்தில் தலைவலி போயிடும். அடுத்ததாக புற்றுநோய் எதிர்ப்பு பொருளாகவும் இது விளங்குது. பிரியாணி இலையில புற்றுநோய் எதிர்ப்பு பொருட்களான காஃபிக் அமிலம், கியூஎர்சிட்டின் மற்றும் யூஜினால் போன்றவை இருக்குது. இது புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடை செய்து வெளியேற்றி புற்றுநோய் அபாயத்திலிருந்தும் பாதுகாக்கும். அடுத்ததாக கேஸ்ட்ரோ மற்றும் ஹெபட்டோ பாதுகாப்பு பண்புகளும் இந்த இலையில இருக்கதா சொல்லப்படுது. பிரியாணி இலை சாற்றுக்கு உணவு பாதை மற்றும் கல்லீரல் பாதுகாப்பும் பண்புகள் இருக்கு. வயிற்றுப்போக்கால் அவதிப்படுபவங்களுக்கு இந்த சாறு மிகுந்த பலன் அளிப்பதாக நம்பப்பட்டு வருது. அல்சரை குணப்படுத்துவதற்கும் இந்த சாறு பெருமளவில் பயன்படுத்தப்பட்டு வருது. அடுத்ததாக மூச்சு திணறலையும் இது குறைக்கும். உங்களுக்கு சுவாசத்தில் ஏதாவது சிரமம் இருந்தால் கண்டிப்பாக பிரிஞ்சி இலைங்களை சாப்பிடுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் பிரியாணி இலைகளை போட்டு கொதிச்சுட்டு பின்ன அந்த நீராக ஒரு துணியை நனைச்சி மார்பில் வைக்கணும். இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா சுவாச பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அடுத்ததாக உடலில் உள்ள சோர்வையும் நீக்குது. நீங்கள் வந்து மிகவும் சோர்வாக உணர்ந்தால் பிரியாணி இலைகளை பயன்படுத்துங்க. ஏன்னா இதன் வாசனை காரணமாக இதை கொண்டு எடுக்கும் அரோமோ தெரப்பி மூலம் உடல் வந்து தடவுகிறது. இதன் காரணமாக மனதுக்கும் நிம்மதி கிடைக்குது. அடுத்ததாக ஆஸ்துமா. ஆஸ்துமா, அலர்ஜி உள்ளிட்ட சுவாச தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இதை தவிர்த்துருங்க. டாக்டரின் ஆலோசனை பெறாமல் இதை செய்யக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.